Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNPSC Group 2 and Group 4க்கான annual பிளானரில் notification பார்த்துருப்பீங்க. ஸோ எக்ஸாம் டேட்டும் பார்த்துருப்பீங்க. புதுசாக இருக்கீங்க, பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா ஆனுவல் பிளானர் செக் பண்ணிவிட்டு எத்தனை டேஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கவுண்ட் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஷெடியூல் போட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள் படிக்கிறதுக்கு. ஷெடியூல் போடுறது எல்லாமே நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஷெடியூல் போடுறீங்களோ, இப்போ ஒரு இயல் ஷெடியூல் போடுறீங்க அப்படின்னா அந்த ஒரு இயலை வந்து நீங்கள் தெளிவாக படிச்சிருக்கீங்களான்றதுக்கு டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்க்கணும். டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்த்தா தான் எந்த அளவுக்கு நம்ம தெளிவாக படிச்சிருக்கோம், இன்னும் எந்த அளவுக்கு நம்ம டெப்த்தாக படிக்கணும், எந்தெந்த ஏரியாவை நம்ம தெளிவாக படிக்கலை, இதெல்லாம் வந்து எப்போ நீங்கள் டெஸ்ட்டு போட்டு பார்க்குறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு வந்து தெரிய வரும். ஸோ இதில் வந்து சொல்கிறது, ஒரு இயலை ஒரு முறைக்கு 10 முறை படிக்கணும். படித்தாதான் நல்லா தெளிவாக புரியும். ஒரு டைம் படிக்கும்போது ஒரு 10 பாயிண்ட் தெரியும், செகண்ட் டைம் படிக்கும்போது ஒரு 5 பாயிண்ட் சேர்த்து தெரியும். இந்த மாதிரி வந்து நீங்கள் 10 டைம் படிக்கிறீங்க அப்படின்னா அதிகமான பாயிண்ட்ஸ் வந்து தெரியும். அதுக்கு மேலே எவ்வளோ டெஸ்ட் அட்டன் பண்ணுறீங்களோ அப்போ உங்களுக்கு தவறான கேள்விகள், இது இந்த டெஸ்ட்டில் நம்ம தப்பு விட்டோம் அப்படின்றது மைண்டில் ஏறிடும். ஸோ அது வந்து தவறு, அகைன் வந்து இன்னொரு டைம் அந்த தவறு நடக்காது. அதுக்கு என்ன பண்ணணும், நம்ம இன்னொரு டைம் இன்னொரு டைம் சொல்லிட்டு அகைன் அகைன் டெஸ்ட் அதிகமாக போட்டு பார்க்கணும். படித்து படித்து ரிவைஸ் பண்ணி ரிவைஸ் பண்ணி டெஸ்ட் வந்து அதிகமாக போட்டு பார்க்கணும். ஸோ இப்போ இதுக்கு எதுக்கான டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, TNPSC Group 2 and Group 4க்காக படிக்கிறீங்க அப்படின்னா தமிழ் ப்ளஸ் மேக்ஸ் ரெண்டுக்கும் சேர்ந்து டெஸ்ட் பேட்ச். ஓகேங்களா? தமிழும் இதில் இருக்கும், மேக்ஸும் இதில் இருக்கும். இதோட டீட்டெயில்ஸ் என்னன்றதை பார்த்துடலாம். 2025ஆம் ஆண்டு தேர்வை நோக்கி தான் இந்த பேட்ச் வந்து நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். டோட்டலாக Group 2 and Group 4 படிக்கக்கூடியவங்களுக்கான 50 நாளுக்கான டெஸ்ட் பேட்ச் இது. ஸோ இது ஒரு ஷெட்யூலாக நீங்கள் போட்டுக்கலாம். ஷெட்யூலாக போட்டுட்டு படித்து பார்த்துட்டு டெஸ்ட்டு வந்து அட்டன் பண்ணிக்கலாம். 50 நாளுக்கான தமிழ் ப்ளஸ் மேக்ஸுக்கான ஷெட்யூலை நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பொது தமிழ் ப்ளஸ் மேக்ஸ்க்கான டெஸ்ட் சீரீஸ். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். அதாவது பெற்றெடுத்த பொழுதை விட ஒரு பெரியவங்களோ யாரோ ஒரு சான்றோர்களோ உங்கள் மகனை அவங்க, அதாவது அவங்களுடைய மகனை சான்றோன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா அவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்குமா. அதாவது சிம்பிளாக சொல்லணும்னா அவங்க பெற்றெடுத்த அந்த நேரத்தை விட தன்னோட மகனை சான்றோன்னு யாராவது ஒருத்தர் சொல்லி கேட்குறாங்க அப்படின்னா அந்த அளவுக்கு மகிழ்ச்சி அதிகமாக இருக்கும். நம்மளுடைய ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் இப்போ அவங்கள பெற்றெடுத்ததை விட இப்போ நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஜாப்பில் போயிட்டு கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருக்கீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் கிடைக்கக்கூடிய சந்தோஷம் இருக்கு இல்லையா? ஸோ அது இன்னும் அதிகமான சந்தோஷமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க இந்த குறள்லேருந்து நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது அதுதான். ஸோ திருவள்ளுவர் அழகாக சொல்லியிருக்காங்க. பேட்ச் என்னைக்கு ஸ்டார்ட் ஆகுதுன்றதை பார்த்துடலாம். 12ஆம் தேதி ஜனவரி மாதம் ஸ்டார்ட் ஆகுது. டோட்டல் டெஸ்ட் இதில் எத்தனை டெஸ்ட் இருக்கும் அப்படின்னா 64 ப்ளஸ் டெஸ்ட்டு வந்து இதில் இருக்கும் உங்களுக்கு. ஃபுல் டெஸ்ட் எத்தனை நடக்கும் அப்படின்னா 5 ஃபுல் டெஸ்ட் வந்து நடக்கும். ஸோ வந்து அந்த 64 டெஸ்ட்லேருந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு லெசன்லேருந்துமே என்னென்ன ஏரியாவுக்கு நல்லா தெளிவாக கவர் பண்ணலாம்னு தெரியும். அதை நல்லா கவர் பண்ணிவிட்டு ஃபுல் டெஸ்ட்டுக்கு ரெடியானீங்க அப்படின்னா அந்த 5 ஃபுல் டெஸ்ட்குள்ளேயே நீங்கள் எல்லா ஏரியாஸும் ஓரளவுக்கு கவர் பண்ணிடலாம். டோட்டல் கொஷின்ஸ் இந்த டெஸ்ட் பேட்சில் நீங்கள் எவ்வளோ அட்டன் பண்ணுவீங்க அப்படின்னா 3500 கொஷின்ஸ். ஒவ்வொரு டெஸ்ட்லேயுமே வந்து எவ்வளோ கொஷின்ஸ் இருக்கும், டோட்டலாக எவ்வளோ கொஷின்ஸ் வரும்ன்றது இதில் கொடுத்துருப்போம் ஓவராலாக. ஸோ டோட்டல் கொஷின்ஸ் வந்து 3500 கொஷின் ப்ளஸ் வரும்.
பேட்ச் டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். பேட்ச் என்றைக்கு ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா 12/1/2025, அதாவது நமக்கு ஞாயிற்றுக்கிழமை ஸ்டார்ட் ஆகும். டெஸ்ட் டைமிங் பார்த்தீங்கன்னா டெய்லியும் நைட்டு 9 மணிக்கு வந்து உங்களுக்கான தேர்வு வந்து வினாத்தாள் வந்து கொடுக்கப்படும். ஸோ 9 மணிக்கு தான் உங்களுக்கு தேர்வுக்கான நேரம். டெய்லி டெஸ்ட் இருக்கும், ப்ளஸ் ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும், முழு மாதிரி தேர்வுகளுமே இதில் இருக்கும். 1-to-1 interaction இருக்கும். அதாவது உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் வாட்ஸ்அப்பில் உங்களுடைய மென்டாஸோட நம்பர் வந்து லாஸ்ட்டில் கொடுப்போம். அந்த நம்பரில் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி இந்த கேள்வி எங்களுக்கு சந்தேகங்களாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அனுப்புனீங்கன்னா அவங்க வந்து ஒவ்வொருத்தருக்காக நாங்கள் ரிப்ளை பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணலாம், ஈஸியாக மென்டார் கூட ரியாக்ட் பண்ணி, அதாவது இன்ட்ராக்ட் பண்ணிக்கலாம். அவங்க உங்களுக்கு ஏதாச்சும் மெசேஜஸ் தேவைப்படுது அப்படின்னா அவங்க கூட ரியாக்ட் ஈஸியாக என்ன பண்ண முடியும், இன்ட்ராக்ட் பண்ணிவிட்டு அழகாக உங்களோட மெசேஜஸ்க்கு அவங்க கண்டிப்பாக ரியாக்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இப்போது டெய்லி நைட்டு 9 மணிக்கு தேர்வு நடக்கும்னா எந்த மாதிரி நடக்கும் அப்படின்றத பார்த்துடலாம். தேர்வு அனைத்துமே நம்ம பிடிஎஃப் வடிவில் தான் நடக்கும். ஓகேங்களா? இப்போ எடுத்துக்காட்டாக்கா இன்றைக்கி 9 மணிக்கு உங்களுக்கு ஒரு தேர்வு சொல்லியிருக்கோம் அப்படின்னா 9 மணிக்கு உங்களுக்கான தேர்வு தாள் வந்துடும். அதாவது வினாத்தாள் கொடுத்துருவோம். வினாத்தாளில் இருக்கக்கூடியதை வச்சு நீங்கள் 1 2 3 அப்படின்னு சொல்லிட்டு கொஷின்ஸ் இருக்கும். ஸோ இப்போ OMR sheet இருக்கும். OMR ஷீட்டை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ப்ரௌசிங் சென்டரில் போய்ட்டு OMR sheet print out வேணும் அப்படின்னு கேட்டாலே அவங்க தருவாங்க. நம்மளுமே வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வந்து OMR ஷீட்டை அனுப்பிச்சிருவோம். அதை பிரிண்ட் அவுட் எடுத்துக்கிட்டாலும் ஓகே தான். ஓகேங்களா? அனுப்பிச்சிட்டு இப்போ 50 கேள்விகள் ஒரு டெஸ்ட்டுக்கு இருக்குது அப்படின்னா அந்த OMR ஷீட்டில் 1க்கு சினா சியை வந்து நீங்கள் ஷேட் பண்ணணும். இது மாதிரி அட்டன் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து நம்ம ஆன்சர் PDF கொடுப்போம். அந்த ஆன்சர் PDF வச்சு எத்தனை கொஷின் கரெக்டாக இருக்கீங்கன்னு டிக் பண்ணணும். இந்த மாதிரி தான் நீங்கள் டெஸ்ட் எழுதி பார்க்கணும். ஸோ வந்து ஃபஸ்ட்டு கொஷின் பேப்பர் கொடுத்துருவோம். நெக்ஸ்ட்டு ஆன்சர் ஷீட்டை உங்களுக்கு ஷேர் பண்ணிடுவோம். அதை வச்சு நீங்கள் எத்தனை மார்க் எடுத்திருக்கீங்க, என்னென்ன தப்பு இருக்குது அப்படின்றத நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் தேர்வு நடக்கும். இந்த தேர்வில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா லாஸ்ட் 5 வருடங்களுக்கான வினாத்தாள் தொகுப்பு, அதாவது ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் வழங்கப்படும். ஸோ நீங்கள் படிச்சுட்டு ஒவ்வொரு இயரும் வந்து நீங்கள் படிக்கிறீங்க, ஃபுல் டெஸ்ட்டு அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபுல் டெஸ்ட் அட்டன் பண்ணும்போது நீங்கள் அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் நம்ம படித்தது எவ்வளோ வந்திருக்கு, ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் எப்படியெல்லாம் கொஷின்ஸ் வந்திருக்கு அப்படின்றத அனலைஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் ஃபுல் டெஸ்ட் அப்போ. அப்போ ஃபுல் டெஸ்ட் அப்போ தான் ப்ரீவியஸ் இயர் கொஷின் எடுத்து பார்க்கணுமா? கண்டிப்பாக கிடையாது. டெய்லியும் இப்போ நாங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் உங்களுக்கு PDF கொடுக்குறோம் அப்படின்னா டெய்லி 10 10 கொஷின். ஓகேங்களா? ஒரு நாளைக்கு 10 கொஷின் நீங்கள் பார்த்தா கூட 50 நாளில் 500 கொஷின் முடிஞ்சிடும். கிட்டத்தட்ட அந்த பிடிஎஃபை நீங்கள் படித்து முடிச்சிடலாம். இந்த மாதிரி தான் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பருக்குன்னு தனியாக ஷெடியூல் போட்டால் தான் உங்களால் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் எப்படி வந்திருக்குன்றதை அனலைஸ் பண்ண முடியும். அப்போ டெய்லியும் என்ன பண்ணணும், அதுக்குன்னே டெய்லியும் 10 கொஷின் நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷினாக கண்டிப்பாக பார்க்கணும். இந்த பிடிஎஃப்ல ஃபஸ்ட் 10 கொஷின் இன்றைக்கி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டு 10 கொஷின் பார்க்கறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், ஒரு 5 நிமிஷம் ஆகுமா, அந்த மாதிரி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ இதில் இருக்கவங்க மேக்ஸ், தமிழ் ப்ளஸ் மேக்ஸ் பேட்ச்னு சொல்லிட்டோம். ஸோ மேக்ஸுக்கு இதில் ஆன்சரோட எக்ஸ்ப்ளனேஷன் மெட்டீரியலுமே நம்ம வந்து ஷேர் பண்ணிடுவோம். அடுத்தது பொது தமிழில் கவர்மெண்ட் மெட்டீரியல் வந்து நம்மளுக்கு ஷேர் பண்ணிடுவோம் இந்த டெஸ்ட்டில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு. ஸோ இதோடைய தமிழ் தேர்வு அட்டவணைன்றதை பார்த்துலாம். அடுத்தது மேக்ஸ், ரெண்டுக்குமான சேர்ந்த பேட்ச் தான் இது. அதோட டீட்டெயில்ஸும் பார்த்துலாம். தமிழ் தேர்வு அட்டவணை.
12ஆம் தேதி 6ஆம் வகுப்பு முதல் பருவம், மொத்த கேள்விகளுடைய எண்ணிக்கை 60. அடுத்தது பொங்கல் நாள் இருக்கும், பொங்கலுக்கு விடுமுறை வேண்டும் இல்லையா? ஸோ 13, 14, 15 3 நாட்களுமே உங்களுக்கு விடுமுறை கொடுக்கப்பட்டிருக்கும். விடுமுறையை விட்டுட்டு அடுத்து 16ஆம் தேதியிலேருந்து உங்களுக்கு தினசரி தேர்வுகள் நடைபெறும். 16ஆம் தேதி என்ன தேர்வுன்னு பார்த்தோம்னா 6ஆம் வகுப்பு 2ஆம் பருவம் 60 கேள்விகள் தேர்வு. 17ஆம் தேதி 6ஆம் வகுப்பு 3ஆம் பருவம் 60 கேள்விகள் தேர்வு. 18ஆம் தேதி 6ஆம் பருவம் 6ஆம் தமிழில் இருக்கக்கூடிய முழுவதும் தேர்வு, அதாவது 3 பருவங்களும் சேர்த்து 60 கேள்விகள். 19ஆம் தேதி 7ஆம் வகுப்பு முதல் பருவம் தேர்வு. 20ஆம் தேதி 7ஆம் வகுப்பு 2ஆம் பருவம். 21ஆம் தேதி 7ஆம் வகுப்பு 3ஆம் பருவம். 22ஆம் தேதி வந்து முழு தேர்வு வந்து உங்களுக்கு நடைபெறும். 23ஆம் தேதின்னு பார்த்தோன்னா 8ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய 1வது இயல், 2வது இயல். 24ஆம் தேதி 8ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய 3 மற்றும் 4வது இயல்கள். 25ஆம் தேதி வந்து 8ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய 5, 6 இயல்கள். 26ஆம் தேதி 8ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய 7, 8 இயல்கள் வந்து உங்களுக்கு தேர்வு நடைபெறும். 27ஆம் தேதி வந்து 8th ஸ்டாண்டர்டில் 9th இயல் வந்து தேர்வு நடைபெறும். 28ஆம் தேதியோட உங்களுக்கு 8th Tamil full test நடந்துடும். ஸோ அப்போ 28ஆம் தேதியோட நீங்கள் 6லேருந்து 8th Tamil வரைக்கும் கம்ப்ளீட்டாக முடிச்சிருப்பீங்க. 29ஆம் தேதி 9th first இயல் 2வது இயல் தேர்வுகள். அடுத்து 30ஆம் தேதின்னு பார்த்தோம்னா 9th இயலில் 3வது இயலும் 4வது இயலும். 31ஆம் தேதி 9th இயலில் 5வது இயல் 6வது இயல். அடுத்தது பிப்ரவரி மாதம், அதாவது நீங்கள் ஜனவரி மாதத்துக்குள்ளே 6 to 8 Tamil ஃபுல்லாக முடிச்சிருவீங்க. 9th தமிழில் ஒரு 6 இயல்கள் கிட்ட வந்து படிச்சிருவீங்க. ஸோ பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி 9th 7th இயல்கள், அதாவது 7th 8th இயல். 2ஆம் தேதி பார்த்தோம்னா 9th 9th இயல். இதுதான் வந்து உங்களுக்கு தேர்வு நடைபெறும். அடுத்து 3ஆம் தேதி 9th இருக்கக்கூடிய ஃபுல் டெஸ்ட் நடைபெறும். 4ஆம் தேதி 10th தமிழில் முதல் 2 இயல்கள். 5ஆம் தேதி 10th 3ஆம் இயல் 4ஆம் இயல். 6ஆம் தேதி வந்து 10th தமிழில் 5வது இயலும் 6வது இயலும் தேர்வு நடைபெறும். 7ஆம் தேதின்னு பார்த்தோம்னா 10th தமிழில் 7வது இயல் 8வது இயல் தேர்வு. 8ஆம் தேதி 10th தமிழில் 9வது இயல் தேர்வு. 9ஆம் தேதின்னு பார்த்தோம்னா 10th தமிழில் ஃபுல் டெஸ்ட் வந்து உங்களுக்கு நடக்கும். 10ஆம் தேதி 11th தமிழில் இருக்கக்கூடிய 1வது இயலும் 2வது இயலும் தேர்வு. 11ஆம் தேதி வந்து 11th தமிழில் 3வது இயலும் 4வது இயலும் தேர்வு. 12ஆம் தேதி 11th தமிழில் இருக்கக்கூடிய 5 மற்றும் 6ஆம் இயல்கள் தேர்வு. 13ஆம் தேதி வந்து 11ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய 7, 8வது இயல்கள் தேர்வு. 14ஆம் தேதி வந்து 11th full test வந்து உங்களுக்கு நடக்கும். 15ஆம் தேதி 12th தமிழில் இருக்கக்கூடிய 1வது இயலும் 2வது இயலும். 16ஆம் தேதி 12th தமிழில் இருக்கக்கூடிய 3 மற்றும் 4 இயல்கள். 17ஆம் தேதி வந்து 12th தமிழில் இருக்கக்கூடிய 5வது இயல் மற்றும் 6வது இயல். 18ஆம் தேதி 12th தமிழில் இருக்கக்கூடிய 7 மற்றும் 8வது இயல்கள் தேர்வு நடைபெறும். அடுத்த ஒரு நாள் கேப் விட்டு உங்களுக்கு 12th Tamil முழுவதும் தேர்வு இருக்கும். ஸோ வந்து அப்போ வந்து ஒரு நாள் 12th Tamil ஃபுல்லாக ரிவைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். 21ஆம் தேதி 6லேருந்து 12th வரைக்கும் ஃபுல் டெஸ்ட் வந்து உங்களுக்கு நடைபெறும். ஓகேங்களா? ஸோ டோட்டலாக வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து 22ஆம் தேதி 6th Tamil old book தேர்வு நடைபெறும். 23ஆம் தேதி 7th Tamil old book. 24ஆம் தேதி 8th Tamil old book. 25ஆம் தேதி 9th Tamil old book. 26ஆம் தேதி வந்து 10th Tamil old book. 27ஆம் தேதி 11th and 12th Tamil சேர்த்து வந்து உங்களுக்கு ஓல்டு புக் தேர்வு நடைபெறும். ஏன்னா 11th 12th selected topic தான் படிக்க போகிறீங்க, எல்லா டாப்பிக்கும் படிக்க மாட்டீங்க. எது எது சிலபஸில் கவர் ஆகுதோ அந்த டாபிக்ஸ் மட்டும் தான் படிப்பீங்க. ஸோ ரெண்டையுமே ஈஸியாக படிச்சிடலாம். அடுத்து 2ஆம் தேதி மார்ச் 2ஆம் தேதியானது உங்களுக்கு முழு மாதிரி தேர்வு 1 நடைபெறும். மார்ச் 3ஆம் தேதி முழு மாதிரி தேர்வு 2 நடைபெறும்.
100 100 கேள்விகளுக்கு எப்படி வந்து எக்ஸாமில் நம்மளுக்கு தமிழ் வந்து 100 கேள்விகளும் அது மாதிரி முழு மாதிரி தேர்வு 1லேயும் 100 கேள்விகள், முழு மாதிரி தேர்வு 2லேயுமே உங்களுக்கு 100 கேள்விகள் இருக்கும். அடுத்தது மேக்ஸ் தேர்வு அட்டவணை. மேக்ஸ் தேர்வு அட்டவணையில் பார்த்தோம் அப்படின்னா 12ஆம் தேதி வந்து HCF, அதாவது மீ பெரு பொது காரணி, இது ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். 16ஆம் தேதி வந்து LCM, மீச்சிறு பொது மடங்குன்னு சொல்லக்கூடியது. இந்த தேர்வு வந்து நடைபெறும். மேக்ஸுக்கு மட்டும் கொஷின் வந்து இங்கிலீஷ்லேயும் இருக்கும், தமிழ்லேயும் இருக்கும், பைலிங்குவலாக தான் இருக்கும். ஸோ இங்கிலீஷ் மீடியமாக இருக்கவங்களும் அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது 19ஆம் தேதி ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன், அதாவது விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் தேர்வு. 22ஆம் தேதி ஏபி மற்றும் ஜிபி, அதாவது கூட்டுத்தொடர் மற்றும் பெருக்குத்தொடர் வரிசை. இடையில வந்து உங்களுக்கு நாள் வந்து 2 நாள், அதாவது 3 நாள் கணக்கில் வரும். எப்படி அப்படின்னா இப்போ வந்து 22ஆம் தேதி தேர்வு முடியுதுன்னா 23, 24, 25ஆம் தேதி மாலை 9 மணிக்கு தான் நடக்கும். ஸோ 3 நாள் கணக்கு வந்துடும். 3 நாளைக்கு ஒன் டைம். ஃபஸ்ட் நாள் வந்து புக்கில் இருக்கக்கூடிய கணக்குகள்லாம் பார்க்கணும். செகண்ட் நாள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த புத்தகத்திலேருந்து நீங்கள் பார்த்த கணக்குகளை வைத்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் நம்ம ஷேர் பண்ணுறதுல அதில் என்னென்ன கொஷின்ஸ் இருக்குன்னு வச்சுட்டு ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும். மூன்றாவது நாள் தான் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம கொடுக்கக்கூடிய கொஷினில் இருக்கிறத நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்து அச்சீவ் பண்ணிட முடியும் மேக்ஸில். அடுத்து 25ஆம் தேதி தனி வட்டி, 28ஆம் தேதி காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட், அதாவது கூட்டு வட்டி தேர்வு. பிப்ரவரி 1ஆம் தேதி காலம் மற்றும் வேலை, டைம் அண்ட் ஒர்க். பிப்ரவரி 3ஆம் தேதி ப்ராபபிலிட்டி நிகழ்தகவு. பிப்ரவரி 5ஆம் தேதி சதவீதம். சதவீதம் டாபிக் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஸோ இடையில ஒரு நாள், அதாவது 4ஆம் தேதியும் 5ஆம் தேதி முழு நாளும் ஈவினிங் மட்டும்தான் தேர்வு நடைபெறும். ஸோ 2 நாள் கணக்கு உங்களுக்கு வரும். அடுத்தது ஏரியா. ஏரியாவுக்கு வந்து பரப்பளவுன்னு சொல்லுவோம். பரப்பளவு டாபிக் வந்து பிப்ரவரி 8ஆம் தேதியும், வேல்யூம் கன அளவு வந்து பிப்ரவரி 11ஆம் தேதியும், சிம்பிளிஃபிகேஷன் அதாவது சுருக்குதல் வந்து பிப்ரவரி 13ஆம் தேதி, லாபம் மற்றும் நட்டம் பிப்ரவரி 15ஆம் தேதி, சராசரி கணக்குகள் 18ஆம் தேதி, வயது கணக்குகள் 21ஆம் தேதியும், காரணவியல் கணக்குகள் 1 வந்து 24ஆம் தேதியும், காரணவியல் கணக்குகள் 2 27ஆம் தேதியும் தேர்வு உங்களுக்கு நடைபெறும். இந்த காரணவியல் கணக்குகள்ன்றது பகடை கணக்குகளாக இருக்கட்டும், விடுபட்ட எண்களாக இருக்கட்டும், எல்லாமே இதுக்குள்ளே தான் வரும். அடுத்து 1ஆம் தேதி வந்து மாடல் டெஸ்ட் 1 நடக்கும். 2ஆம் தேதி வந்து உங்களுக்கு மாடல் டெஸ்ட் 2 நடக்கும், அதாவது மேக்ஸுக்கானது. ஸோ இதுதான். இப்போ தமிழ் வந்து லாஸ்ட் டே எக்ஸாம் வந்து 3ஆம் தேதி முடியும். மேக்ஸுடைய மாடல் டெஸ்ட்டு 2ஆம் தேதி முடியும். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கான மேக்ஸ் கொஷினும் அண்ட் தமிழ் கொஷினும் வந்து உங்களுக்கு இருக்கும். இப்போ தமிழ் அண்ட் மேக்ஸு ஃபுல்லாக பார்த்தாச்சு, ஷெடியூலும் பார்த்தாச்சு, என்னென்ன அட்டன் பண்ணணுன்றதையும் பார்த்தாச்சு. நாங்கள் கொடுத்துருக்கிறதுபடி நீங்கள் ஷெடியூல் போட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து என்ன பண்ணணும், படிக்க ஆரம்பிக்கணும். இதுதான் உங்களுக்கான ஷெடியூல். இப்போ இந்த ஷெடியூலை நான் ஜாயின் பண்ணணும்னா என்ன பண்ணணும் அப்படின்றதுக்காக பார்க்கலாம். ஃபஸ்ட் இந்த ஷெடியூல் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னா என்ன பண்ணணும்னா பேமெண்ட் டீட்டெயில்ஸ் என்னன்றதை பார்த்துடலாம். இதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னா ரெண்டும் காம்போ, தமிழ் ப்ளஸ் மேக்ஸ் ரெண்டு சேர்ந்த காம்போ வந்து 349 அதோட ப்ரைஸ், ஆக்சுவல் ப்ரைஸு. இப்போ பொங்கல் ஆஃபர், பொங்கலுக்கு தான் நம்ம வந்து இந்த பேட்ச் வந்து லான்ச் பண்ணுறோம். ஸோ பொங்கல் ஆஃபராக 299. ஏற்கனவே வந்து ஒரு பேட்ச் இதில் ரன் ஆகிட்டுருக்கு, அவங்களுக்கு 349 பே பண்ணியிருப்பாங்க. இப்போ நீங்கள் பொங்கல் டைமில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா 299 உங்களுக்கு ஆஃபர் இருக்கும். இந்த ஆஃபர் வந்து எப்போ வரைக்கும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா 12ஆம் தேதி உங்களுக்கான தேர்வு தொடங்குது. ஸோ ஓகேங்களா. அப்போ வந்து தேர்வு இன்றைக்கி வந்து உங்களுக்கு இன்னையிலேருந்து, அதாவது இந்த வீடியோ ரிலீஸ் ஆகக்கூடிய இந்த வீடியோ ரிலீஸ் ஆகக்கூடிய 9ஆம் தேதி வந்து உங்களுக்கு இந்த ஆஃபரானது தொடங்கும். 9ஆம் தேதியிலிருந்து இந்த ஆஃபர் எது வரைக்கும் நீங்கள் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 15ஆம் தேதி, 15ஆம் தேதி, அதாவது பொங்கல் முடிவடையும் வரை நீங்கள் வந்து இந்த பேட்ச் வந்து நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். 15ஆம் தேதிக்குள்ளே ஜாயின் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸ் வந்து 299. 299ல் ஜாயின் பண்ணிட்டு தமிழும் யூஸ் பண்ணிக்கலாம், மேக்ஸும் பார்த்துக்கலாம். மேக்ஸ்க்குரிய மெட்டீரியல், அதாவது வந்து ஆன்சர் பிடிஎஃப், இது எல்லாமே நம்ம வந்து சென்ட் பண்ணிடுவோம். எக்ஸ்ப்ளனேஷன் பிடிஎஃப்பும் வந்து சென்ட் பண்ணிடுவோம். ஸோ ஆன்லைன் பேமெண்ட் மெத்தட் தான் ஜிபே ஆர் ஃபோன்பே ரெண்டுலேயுமே நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஜிபே அண்ட் ஃபோன்பே பண்ணக்கூடிய நம்பர் பார்த்தீங்கன்னா 6381249063. இந்த நம்பருக்கு வந்து ஜிபே ஆர் ஃபோன்பே நீங்கள் பண்ணணும். பே பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டை அதே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணணும். அதாவது 6381249063 இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிடணும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு அனுப்பிச்சிட்டு, அதாவது பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிட்டு நீங்கள் எந்த பேட்சில் தமிழ் ப்ளஸ் மேக்ஸ் பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு எந்த பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பப்படுறீங்களோ அதை போட்டுடணும். ஏன்னா நிறைய பேட்சஸ் வந்து நம்மள்ட்ட ரன் ஆகிட்டுருக்கு. நீங்கள் என்ன பேட்ச்னு சொல்லிட்டு போட்டிங்கன்னா தான் நாங்கள் வந்து கரெக்டாக செக் பண்ணிட்டு ஈஸியாக உங்களுக்கு அப்டேட் பண்ண முடியும். ஸோ இதுதான் வந்து உங்களுக்கான ப்ரொசீஜர். இப்போது நாங்கள் வந்து பே பண்ணிட்டோம், இல்லை இந்த பேட்ச் சம்மந்தமாக, அதாவது தமிழ் ப்ளஸ் மேக்ஸில் இந்த பேட்ச் சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் என்கொயரிக்கு எந்த நம்பர்ஸ்க்கு கூப்பிடலான்னா 6381249063 இந்த நம்பருக்கும் அல்லது 9566737698 இந்த எண்களுக்கும் நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் தாராளமாக கேட்கலாம். அதாவது இந்த பேட்ச் சம்மந்தமாக, தமிழ் ப்ளஸ் மேக்ஸ் சம்மந்தமாக எந்த டவுட்ஸ் இருந்தாலும் கேட்கலாம். இந்த நம்பருக்கு உங்களுக்கு கூப்பிட்டு கேட்கலாம். மேக்ஸிமம் வந்து கால் வந்து அட்டன் பண்ணுற டைம் பார்த்தோம் அப்படின்னா மார்னிங் 6 to 10 இதுதான். இந்த டைமுக்குள்ளே கால் பண்ணிங்கன்னா டக்குன்னு அட்டன் பண்ணிடுவோம். இல்லை அப்படின்னா ஈவினிங் டைமில் 5 to 11 வரைக்குமே நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா கால் பண்ணலாம். இதுதான் உங்களுக்கு கால் பண்ணக்கூடிய டைம். இதுலக்குள்ளே கால் பண்ணிங்க அப்படின்னா டக்குன்னு அட்டன் பண்ணிடுவோம். இடையிலையும், அதாவது மார்னிங் 10லேருந்து ஈவினிங் 5 வரைக்கும் இடையிலையுமே அட்டன் பண்ணுவோம். கொஞ்சம் ஒவ்வொருத்தராக வந்து கால் பண்ணுவாங்க, அதனால் கொஞ்சம் லேட் ஆகும். ஏன்னா பகல் டைமில் வந்து அதிகமாக கால்ஸ் வரும். ஸோ வந்து அப்போ கொஞ்சம் லேட் ஆச்சு அப்படின்னா தவறுதலாக எடுத்துக்க வேண்டாம். கண்டிப்பாக நாங்கள் வந்து நீங்கள் கூப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் திருப்பி உங்களுக்கு அகைன் கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ இதுதான் உங்களுக்கு என்கொயரிக்கான நம்பர். இந்த பேட்ச் சம்மந்தமாக உங்களுக்கு எந்த டவுட்ஸ் இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த நம்பருக்கு நீங்கள் தாராளமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய டவுட்ஸை வந்து கேட்கலாம். நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு, படிக்கக்கூடிய டிஎன்பிஎஸ்சி ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோஸை பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.